சாமி, நீங்கள் எல்லாருமே எங்கேருந்து வர்றீங்க சாமி?
நாங்கள் கேதார்நாத் சாமி.
கேதார்நாத்.
ஆ, கேதார்நாத் துங்கநாத்.
கேதார்நாத்லேருந்து
அந்த கேதார்நாத் பக்கத்தில் துங்கநாத், அங்கேருந்து ரிஷிகேஷ், ஹரித்வார், காஷி, ராமேஸ்வரம், அடுத்து பந்தளம், சபரிமலை.
ஓ, கேதார்நாத்லேருந்தே நடந்தே தான் வர்றீங்களா?
ஆ, ஆமாம் ஆமாம்.
நடந்து தான் வரோம்.
இது எவ்வளோ நாள் இந்த நடைப்பயணம்?
இன்னைக்கு நூற்றி ஆறு நாள்.
இன்னைக்கு வந்து நூற்றி ஆறாவது நாள்.
ஆமாம் சார்.
ஆமாம் சாமி.
மொத்தம் எத்தனை நாள் பயணம்?
மொத்தம் இன்னொரு பாஞ்சு நாள் ஆகும்.
பதினஞ்சு நாள்.
ஆமாம்
சபரிமலை போயிடுவீங்க.
ஆமாம் சாமி.
கேதார்நாத் எங்கே ரொம்ப தூரம் இல்லை. மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் வரும்?
நாலாயிரம் கிலோமீட்டருக்கு வரும் சாமி.
எவ்வளோண்ணா?
நாலாயிரம் கிலோமீட்டர் க்ளோஸ் க்ளோஸாக.
நாலாயிரம் கிலோமீட்டர்.
ஆமாம்
நாலாயிரம் கிலோமீட்டர் ஒரு நூறு நூற்றி இருபது நாளில் கடக்குறீங்களா?
ஆமாம் சாமி.
இது போல் முன்னே நடந்துருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைமு.
ஆமாம்.
நீங்கள் எல்லாருமே எந்த ஊரை சேர்ந்தவங்க?
நான் பெங்களூர் சாமி.
பெங்களூர், கர்நாடகா.
கர்நாடகா.
ஆ, இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து கேதார்நாத்லேருந்து சபரிமலைக்கு பாத யாத்திரை.
சபரிமலைக்கு போகிறோம். ஆமாம்
ஆமாம்.
ஆ, எப்போ தொடங்குனீங்க இந்த பயணம்?
நாங்கள் ஆகஸ்ட் செவன்டீன் ஸ்டார்ட் பண்ணோம் சாமி.
ஆகஸ்டில்.
ஆமாம், ஆகஸ்ட் செவன்டீன் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு நூற்றி ஒன்றாவது நாளைக்கு நாங்கள் வந்து ராமேஸ்வரம் வந்து காசியில் எடுத்து வந்த கங்கா தண்ணி அபிஷேகம் பண்ணி அங்கே போயின்னு இருக்கிறோம்.
ஆ, மொத் இது ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் நான் நடப்பீங்க?
முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் சாமி.
முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர்.
ஆமாம்
மொத்தம் நாலாயிரம் கிலோமீட்டரா?
ஆமாம்,
ஆமாம் சாமி.
ஆ, இப்போ இது எல்லாருமே நடைப்பயணம் மட்டும்தான்,
நாலாயிரம்.
நடக்கும், வண்டியெல்லாம் கிடையாது சாமி.
வண்டியெல்லாம் ஏற மாட்டீங்க? ஆ,
மூணு பேர் மட்டும் பேக்கப் இருக்குதாக.
ஓ சரி.
சாப்பாடு பொங்குறதுக்கு எல்லாம் அவங்க மூணு பேர் பண்ணி லொக்கேஷன் அனுப்புவாங்க. நாங்கள் எல்லாமே நடந்து போவோம்.
ம், இப்போ நீங்கள் இதில் வந்திருக்கிற டீம் எல்லாருமே இதான் ஃபஸ்ட் டைமு
ஆ, எல்லாம்.
ஆமாம் சாமி.
இவ்வளோ தூரத்தை கடக்கிறது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் சபரிமலைக்கு பாத யாத்திரையாக ரொம்ப தூரத்துலேருந்து வர்றது நீங்கள் தான். அப்போ
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
வேற யாரும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆ
நாங்கள் பெங்களூர்லேருந்து பண்ணுவோம் வருஷம் வருஷம்.
ஆ,
ஆனால் இதுதான் நம்மளுக்கு பெரிய தூரத்துலேருந்து வந்து இருக்கிற யாத்திரை.
மகா பாத யாத்திரை வந்து இப்போ துங்கநாத் டு சபரிமலை.
துங்கர்நாத்தா?
தொங்குநாத் தொங்குநாத்
துங்கநாத் துங்கநாத் அது the world highest Shiva temple.
துங்குநாத். ஓ சரி.
ஆ, அங்கே இருக்கு.
ஆ, மொத்தம் எத்தனை பேர்னா நீங்கள் பயணம் செய்கிறது?
டோட்டல் வந்து இப்போ இருக்கிறது அங்கே பதிமூணு பேர், ஒம்பது பேர் நடக்கிறது.
ஆ,
ஒரு பையன் வந்து சைக்கிள், அப்புறமா மூணு பசங்க வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் சாப்பாடுக்கு ஹால்ட்டு பாயிண்ட்டுக்கு எல்லாம் பார்க்கறதுக்கு.
ம், உங்கள் பயணம் நல்லபடியாக போகணும். பெரிய ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
ஆ சார், ஓகே, ரொம்ப நன்றி.
Thanks.
Thank you.
ம்.